ஹே ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் Sabo Plus பேசுகிறேன். போன வீடியோ வந்து ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்துருப்போம் இந்த ஐடியோட. இப்போ வந்து கன் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். எவ்வளோ கன் வச்சுருக்கான், என்னென்ன கன் வச்சுருக்கான், கன் கலெக்ஷன் நிறைய இருக்கும். ஸோ பாருங்கள், போன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டுங்க. இந்த வீடியோக்குள்ளே இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுறங்க. ஸோ கன் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ப்ரைம் பேஜ் காட்டுறேன்னு போன வீடியோ சொல்லியிருப்பேன், நான் காட்டியிருக்க மாட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரத்தி எண்பத்தஞ்சு டைமண்ட் இந்த ஐடிக்கு டாப் அப் பண்ணியிருக்கான். சிக்ஸ், அதாவது இந்த அப்டேட் வரும்போது ப்ரைம் லெவல் சிக்ஸ்த்தில் இருந்துச்சு, இப்போ வந்து த்ரீக்கு போயிடுச்சு டாப் அப் பண்ணாதனால. இதை வந்து யாரும் டாப் அப் பண்ணாதீங்க, நாங்களே வந்து டாப் அப் பண்ண மாட்டோம், ஓகேவா? அதில் வந்து ரீஜன் அப்படின்னு விட்டுருக்காங்க. சரி ஓகே. இதில் வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு ஹண்ட்ரட் டைமண்ட்ஸ் கொடுத்துருப்பான். ஆனால் இவன் வந்து அவனோட பெர்த் ஆஃப் டேட்டை போட்டிருக்கனால இதுக்கு வந்து அந்த டேட்லாம் வந்து வரும் டைமண்ட். ஓகே, இப்போ வாங்க வெப்பன் சொல்லிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த வெப்பனே பார்க்கலாம். Okay, M four A one M four A ஒனுக்கு வந்து பதிமூணு கன்ஸ் வச்சுருக்கான். இந்த இது வந்து வச்சுருக்கான் Evo M four A one. So இது வந்து நார்மலான எம் ஃபோர் ஏ ஒன் தான், ஓகேவா? ஆனால் நாங்கள் வந்து இதைத்தான் எக்யூப் பண்ணி ஆடுவோம். ஸோ இது வந்து ஒரு தரமான எம் ஃபோர் ஒன், டேமேஜ் ஒன்று, double rate of fire. A K forty செவனில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஏகே ஏகேக்கு பெருசாக ஸ்கின் இருக்காது. ஸோ இந்த ஏகேக்கு வந்து இந்த ஏகேவோட ஸ்கின்னை வந்து போட்டு வச்சிருக்காப்புல. இந்த ஏகேவோட ஸ்கின்னை ஸ்கில்லை வந்து இந்த ஏகேக்கு கஸ்டம் பண்ணி வச்சிருக்காப்புல, கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்காப்புல. ஏகேல வந்து பதினோரு ஸ்கின் இருக்குது. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு நீங்களே பாருங்கள். இவ்வளோ தான், ஏகேக்கு அந்த அளவுக்கு ஸ்கின் இருக்காது. ஸ்கேரில் வந்து இஓ ஸ்கேர் வச்சிருக்காப்புல. இஓ ஸ்கேர் லெவல் த்ரீயில் இருக்குது. ஓகே, அந்த அளவுக்கு ஸ்கேருக்கும் பெருசாக ஸ்கின் இருக்காது இந்த இந்த ஈவோ தவிர. வேறு குரோஸா, குரோஸாவில் வந்து ஒம்பது குரோஸா ஈவோ. ஸோ அடுத்து வந்து அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. ஈவோ ஈவோ ஒன்று இருந்தால் அதுக்கப்புறம் அந்த கன்னுக்கு ஸ்கின்னே எடுக்க மாட்டோம். ஃபேமஸ் ஃபேமஸுக்கும் ஈவோ. ஸோ ஃபேமஸில் வந்து பத்து ஸ்கின் இருக்குது. பத்து ஸ்கின்னு மொக்க ஸ்கின் தான் இருந்தாலும் இருக்குது. எக்ஸமேட் எக்ஸமேட்டில் வந்து அஞ்சு எக்ஸமேட் இருக்குது. ஆனால் இந்த ஐடியில் இந்த எக்ஸமேட்டுக்கு மட்டும்தான் ஸ்கின் இல்லாத குறை, மிச்சப்படி நல்ல ஐடி. ஏ நைன்டி ஃபோர் இதெல்லாம் வந்து ஒரு ஈவெண்ட்டில் எடுத்தோம், ஆனால் ஒரு ஒரு டைமில் எடுத்தது வேறு லெவலில் இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பிளாஸ்மா. பிளாஸ்மாவுக்கு வந்து அந்தளவுக்கு இருக்காது, நாலே நாலு ஸ்கின் தான் இருக்குது. வேறு அக்கனுக்கு வந்து பெருசாக இருக்காது. இந்த இந்த ஸ்கின்னை தான் வச்சு ஆடுவோம். பேரஃபுல்லுக்கும் இருக்காது. பேரஃபுல்லுக்கும் வந்து அஞ்சு அஞ்சு ஸ்கின் தான். இந்த கிங்ஃபிஷருக்கே ரெண்டு ரெண்டு ஸ்கின் தான் வச்சுருக்காப்புல. ஜி தேர்ட்டி சிக்ஸ் இதுக்கு வந்து இந்த இது டாப் அப் ஈவெண்ட்ல இதில் வந்து இ எடுத்திருக்கான். ஓகே, இது வந்து எம் ஃபோர்டீன் தரமான ஸ்கின் தான். இது மட்டும்தான் double rate of fire, rate of ஃபயரில் அடிச்சு பொழுத்தி எடுக்கலாம். எட்டு ஸ்கின் இருக்குது எம் ஃபோர்டீனில், பார்த்துக்கோங்க இவ்வளோ தான் இருக்குது. எஸ்கேஎஸ்சிக்கு வந்து அஞ்சு ஸ்கின் இருக்குது. அதில் இந்த டபுள் ரேட் ஆஃப் ஃபயர், இதுக்கும் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர். இந்த எஸ்விடி தரமாக ஒரு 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 இவ்வளோ ஒரு நல்ல ஸ்கின். ஓகே, டேமேஜ் மேகசின் ரெண்டு, இதில் வந்து நாலு எஸ்விடி, அதாவது ட்ராகனோன்னு சொல்லுவாங்க, பேரை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த வூட் பேக்கர் அப்படி தரமாக வந்துட்டா படிக்கிறதுக்கு வரியானதுன்னு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு வந்து இந்த ஸ்கின். ஓகே, ஏசிடிக்கு வந்து இந்த ஸ்கின்னு, ஏசிடிக்கு வந்து அஞ்சு ஸ்கின் தான் இருக்குது. இருந்தாலும் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறோம். இந்த பெரிய மகனுக்கு வந்து ஸ்கின்னில் rate of fire, single rate of fire, single accuracy. அதில் வந்து ஒரு மூணு ஸ்கின் இருக்குது. எம் சிக்ஸ்டியில் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஓகே, அதில் ரெண்டு தான் இருக்குது. கோர்ட் இது இப்போ ரீசெண்டாக வெறித்தனமாக அடிக்குது, அப்டேட்டுக்கு அப்புறம் வெறியான ஒரு கன்று. அடுத்து வந்து எஸ்எம்ஜி கன். ஸோ யூஎம்பியில் இந்த யூஎம்பி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச கன்று இந்த யூஎம்பி. வெறியான யூஎம்பிங்க, அடித்தா தலை ஹெட்டு மட்டும்தான் அடிக்குன்ற மாதிரி ஒரு தரமான யூஎம்பி. அடுத்து வந்து அதில் ஈவோ இருக்குது, அடுத்து வந்து இது இருக்குது, அடுத்து வந்து அப்படியே ஒரு சின்ன சின்ன மொக்க ஸ்கின் இருக்கும். அடுத்து வந்து இந்த எம்பி ஃபைவ். ஸோ இந்த எம்பி ஃபைவ்க்கு வந்து ஈவோட பவரை வந்து கியூ கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இந்த எம்பி ஃபைவ் வந்து அந்தளவுக்கு அடிக்காது, அதனால் இந்த ஈவோடைய போட்டு வச்சுருக்கேன். எனக்கு இந்த ஸ்கின்னும் பிடிக்கும், அதனால் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கேன். விஎஸ்எஸ்க்கு வந்து இதில் வந்து ஒரு பத்து இருக்கா, மிச்சம்லாம் அந்த குரோனோ அப்படியே ஒரு ஃப்ரீயாக கொடுத்தது. அடுத்து அந்த விஎஸ்எஸ், விஎஸ்எஸ்க்கு வந்து தரமான ஸ்கின் இருக்குது. எம்பி ஃபார்ட்டி மோஸ்ட் எல்லாருக்கும் பிடிச்சி அழுத்தி பிடிக்கிறதுனால இந்த எம்பி ஃபார்ட்டியாக தூக்குவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எட்டு ஸ்கின் இருக்குது. எட்டு ஸ்கின்னில் வந்து இந்த ஸ்கின் போக்கர் சும்மா தரமான ஒரு ஸ்கின்னு, எனக்கு பிடிக்கும் வந்து போக்கர். அவ்வளோதான், அதுக்கப்புறம் வேறு இல்லை. ஸோ பி நைன்டி, பி நைன்டிக்கு வந்து ஒரு ஆறு பி நைன்டி இருக்குது, அதுவும் மொக்கு பி நைன்டி. இது சிஜி ஃபிஃப்டி செவன், இதுக்கு ஸ்கின்னே இல்லை, அது கேம்லேயே இல்லை, முதல் இருந்து தூக்கிட்டாங்க. தம்சனுக்கு வந்து இது இருக்குது. ஸோ ஆனால் அந்த தம்சனுக்கு வந்து இதர பவரை தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஏதோ போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேமேஜ், ஆனால் இதுக்கு வந்து ரேட் ஆஃப் ஃபயர் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். விக்டர் விக்டர் டபுள் விக்டர் மோஸ்ட்டாக இதை எடுத்து யூஸ் பண்ணுவேன் பிஆர் ரேங்கில், ஆனால் அதுக்கு ஸ்கின் இல்லை. ஸோ இது மேக்டன், மேக்டனுக்கு ஒரு நாலு ஸ்கின்னு, அதுவும் அப்படி இல்லை. ஓகே, பைசன் இது வந்து வெப்பன் ராயலில் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து விழுந்துருச்சின்னு சொல்லிட்டு இருந்தேன், எடுத்துட்டாப்புல. ஷார்ட் கன், ஷார்ட் கன்னில் வந்து எம் டெனுக்கு வந்து ரெண்டு ஸ்கின் இருக்குது, அதுவும் லெஜெண்ட் ஸ்கின்னு. இந்த பெட் எம்டன், சீப்பா பெட் எம்டனும் ஈவோ எம்டனும். ஈவோ எம்டன் வந்து லெவல் ஃபோரில் இருக்குது. இந்த எம்டன் வந்து தரம் இருக்குது. சவுண்டை கேட்டிங்கன்னா தெரியும், அதை கியூ பண்ண மாட்டோம். ஓகேவா? இது வந்து இது ஸ்பேஸ் டுவெல். எம்டனுக்கு பத்து ஸ்கின் இருக்குது. ஆனால் ரெண்டு ரெண்டு லெஜெண்டரி, மிச்சம்லாம் மொக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஸ்பேஸ் டுவெல். ஸ்பேஸ் டுவெலுக்கு வந்து பார்த்துக்கோங்க, அந்தளவுக்கு இருக்காது. ட்ராபிக்கல் பேரட்டுங்க. இது வந்துங்க ஒரு தரமான கண்ணுங்க, எனக்கு பிடிச்ச கண்ணுங்க. ஆனால் லொபியில் கூட வச்ச முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இந்த ட்ராபிக்கல் பேரட் பிடிச்சாங்க. கம்மனில் ரெட் கலர் ஆடை தெறிக்க விடுங்கிறா. இந்த அதில் வந்து எம்போ டபுள் ஷாட் கன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவோ இருக்குது. ஈவோவில் வந்து லெவல் ஃபோர். ஓகேவா? ஆனால் இதை வச்சு தான் நாங்கள் எந்த மேட்ச் வேணாலும் ஆடுவோம். இது வந்து ஃபோர் ஃபோர் ஆடுறோம்னா அதை வச்சு ஆடுவோம். நான் நானும் அதிலக்கெல்லாம் ஆட மாட்டேன். நான் எப்போவுமே ட்ராபிக்கல் லவர், அதெல்லாம் ட்ராபிக்கல் வச்சு தான் ஆடுவோம். சார்ஜ் பூஸ்டர் யூஸ் பண்ண மாட்டோன்றதால அதுக்கு ஒரே ஒரு ஸ்கின் இருக்குது. இந்த ட்ரோகனுக்கு வந்து ரெண்டு ஸ்கின் இருக்குது, அதுவும் ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின். இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்த கன்று. அதுக்கு வந்து ஃபேன் இருக்கா? அட்ட போவீங்களா? சொல்லவே இல்லை. எக்குரிசி இருக்குது, தரமான அடி அடிக்குமே, சும்மாவே அடிக்கும், வெறித்தனமான கன்று உண்மைக்கும். ஸ்னைப்பர், ஸ்னைப்பரில் வந்து இந்த ஒரு ஸ்கின் இருக்குது. இதில் வந்து நிறைய இருக்குது. ஆனால் இவன் வந்து கிரீன் எடுத்து வச்சிருக்காப்புல. அதில் வந்து ஒரு எட்டு ஸ்கின் இருக்குது. எட்டுக்கு வந்து ஒரு முக்க ஸ்கின்னு, ஒன்று ஒன்று லெஜெண்ட்ரி. கார் நைன்டி எயிட் அதுக்கு சொல்லவே தேவையில்ல, நாலு ஸ்கின் தான். இதுவும் ஒரு வெறித்தனமான ஸ்கின்னு, வௌவால்லாம் பறக்குதுங்க. Okay, M two four, M two ஃபோருக்கு ரெண்டு ஸ்கின் தான். ஹீலிங் ஸ்னைப்பர், அடுத்து வந்து V S K ninety four. So pistol இருக்குது. பி டெசர்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ஸ்கின் இருக்குது, லாவா படுற மாதிரி ஒரு ஸ்கின்னு. ஆனால் என்ன இது ஜி எயிட்டீன். ஸோ இது வந்து குட்டி டபுள் ஷாட்டு. இது வந்து எம் ஃபைவ் ஹண்ட்ரடு. அது வந்து மோஸ்ட்டாக இதுக்கெல்லாம் இருக்காது. ஸோ இது வந்து கிசாமோட வால் இப்போ ரீசெண்டாக இட்டாச்சியில் விழுந்துருச்சு. ஸோ இது வந்து கிட்டாரு. ஸோ இது வந்து கட்டானா. ஓகே, இது வந்து ஸ்கைத்து. இது வந்து குணாயி. ஃபிஸ்ட்டில் வந்து ரெண்டு ஃபிஸ்ட் இருக்குது. கோப்ரா ஃபிஸ்ட்டும் இந்த விண்டர்லேண்ட் ஃபிஸ்ட்டு, ஆயில் ஸ்டோன் அப்படின்னு ஒரு ஃபிஸ்ட்டு. இது வந்து கோப்ரா ஃபிஸ்ட்டு, ரெண்டு ஃபிஸ்ட்டும் இருக்குது. கிரானைட்டில் வந்து அந்த அளவுக்கு பார்த்தீங்க சொன்னால் பெருசாக இருக்காது. இது வந்து ஆ இதில் வந்து இந்த பிளாக் வால் இருக்குது, ப்ரைம் வாலும் இருக்குது, இந்த சின்ன வாலும் இருக்குது. இது வந்து வேர்ல்டு கப்பில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது நல்லாயிருக்கும் போட்டு ஆடுறதுக்கு. ஸோ அடுத்து வந்து இந்த ஏஞ்சலிக் வால் இருக்குது. அப்படி வால் பார்த்தீங்கன்னா வால் ஒரு இருபத்தொம்பது இருக்குது. இந்த வால் நிறைய பேருக்கு ஒரு மெமரிஸான வால். எனக்கெல்லாம் வந்து இந்த வாலை ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த டைம் அந்த போட்டு ஆடிட்டு தெரியுமா, ஒரு பாட்டை அடியில் எடுத்துகிட்டு. இது வந்து இதுக்கு வந்து பெருசாக எந்த ஒரு ஸ்கின் இருக்காது. எம் செவன்டி நைனுக்கு ஒரே ஒரு ஸ்கின் இருக்குது. ஸோ ஓகே, டோட்டலாக வந்து என்கிட்ட மொத்த ஸ்கின் வந்து நானூற்றி ஆறு ஸ்கின் இருக்குது. இதில் வந்து ஒரு எட்டு ஸ்கின் இருக்குது ஈவோவில். இதில் வந்து ஒரு அறுபது ஸ்கின் இது இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்துக்கோங்க. ரேர் ரேரில் வந்து இவ்வளோ ரேர் இருக்கான். ஸோ இப்படி போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. ஓகே, நானூற்றி ஆறு ஸ்கின் இருக்குது. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியோட ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ் கலெக்ஷனும் பார்த்தாச்சு, ட்ரெஸ் கலெக்ஷனும் பார்த்தாச்சு. வேறு என்ன இந்த ஐடியில் பார்க்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஐடி கிட்டத்தட்ட நம்மள்ட்ட தான் மெயின்டெனில் இருக்கும், அது வரைக்கும் ஆடிட்டு தான் இருப்போம். ஸோ ஒரு தரமான ஐடி. நான் நேம் சேஞ்ச் பண்ணி என்னோட நேமை போட்டு இந்த ஐடியை போட்டாச்சு. ஸோ இது ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு பேட்ச் தான் இருக்குது. ஆனால் சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு ஐடி ரொம்ப நாள் ஆடலையா. அந்த டைமில் வந்து எங்களுக்கு வந்து ஸ்டடி படிப்புன்றதால வந்து நாங்கள் ஆடலை. நான் சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு வந்திருக்கணும், ஆனால் ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு பேட்ச் தான் இருக்குது. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்துடும், சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு பேட்ச் வந்துடும். வந்தால் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். அந்த அந்த டைமில் என்கிட்ட ஐடி இருந்தால் வீடியோ எடுத்து போடுறேன், இல்லைன்னா போட மாட்டேன். ஸோ ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். Love you guys, bye bye.